ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு இந்த டெம்பிள் ம மந்திர் ஃபேப்ரிகேஷன் பற்றி பார்ப்போம். கொலு வருதுன்றதுக்காக இதை பண்ணோம். இதுக்கு யூஸ் பண்ண மெட்டீரியல் பார்த்தீங்கன்னாக்கா nothing but cardboard and acrylic water based paint, அந்த டெக்கரேஷனுக்கு சம் இந்த கோல்டன் ரிப்பன் அதெல்லாம் ஆன்லைனில் வாங்கிட்டது. இதெல்லாம் கையில் பண்ணினது எல்லாம். இது எப்படி மெஷர்மெண்ட்டோடு கொஞ்சம் சொல்கிறேன், அது பார்த்துங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு பேப்பர் கட்டிங் பண்ணிட்டு ஸ்லோவாக காமிக்கிறது, so that you can note down if anybody is interested. எல்லாம் சென்டிமீட்டரில் மார்க் பண்ணியிருக்கு. ஸோ இதை கிட்டத்தட்ட இந்த அயோத்தியா ராம் மந்திர் மாடல் மாதிரி அந்த டைப்பில் அந்த ஸ்டைலில் பண்ண மாதிரி ஒரு கோயில் கட்டினோம். ஸோ இது மாதிரி முதல்ல பேப்பரில் கட் பண்ணிட்டு ஸ்டென்சில் மாதிரி, இதுக்கப்புறம் நம்ம ஓகேவா. So this is the plan ஆக்சுவலாக ஃப்ளோர் பிளான். ஸோ இதை வச்சுன்ட்டு கார்ட்டன் வீட்டில் அன்யூஸ்டு கார்ட்டன் ஏதாவது எடுத்தோம்னா, நான் வந்து இந்த லேப்டாப் வந்த கார்ட்டனு, அப்புறம் மில்க்கு கார்ட்டன்லாம் இருக்குது, அதை வச்சுட்டு பண்ண ஆரம்பிச்சது. ஸோ அதே மெஷர்மெண்ட்டை முதல்ல பேப்பரில் வச்சு ஸ்டென்சிலில் மார்க் பண்ணின்ட்டு இந்த கார்னரில் வந்து மாஸ்கிங் டேப்பால், ஸோ that அந்த என்ன தான் அழகாக கட் பண்ணாலும் ஸ்லைட் இர்ரெகுலரிட்டிஸ் இருக்கும், அதுக்கு ஸ்ட்ரைட்டாக பண்ணுறதுக்கு இது பண்ணி மாஸ்கிங் டேப்பை போட்டு ஒட்டிட்டோம். ஸோ that it நான் பெயிண்ட் பண்ணுவேன்னா அது நீட்டாகிடும், ஃபஸ்ட் கிளாஸ் ஆகிடும். கார்ட்டன் திக்னஸ் பார்த்துங்க, மே த்ரீ த்ரீ ப்ளை கார்ட்டன் நல்லா திக்னஸ் நல்லாயிருக்கும். சிங்கிள் ப்ளைன்னா கொஞ்சம் அவ்வளோ திக்னஸ் கிடைக்காது, ரெண்டு வைக்கும்படியாக இருக்கும், ரெண்டு வச்சு ஒட்டிக்கும்படியாக இருக்கும். அது வேணால் பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். That is your decision, no problem. அது பண்ணிவிட்டு அப்புறம் அதை வந்து பேஸில் பண்ணுறதுக்காக இதோட எல்லா சைட்லேயும் ஒரு one inch one inch extra வச்சு ஒரு மா மார்க் பண்ணி அது ஒரு திக்கு கார்ட்டனில் அதையும் பண்ணிட்டு கட் பண்ணிவிட்டு அதையும் மாஸ்க் டேப்னால கார்னர்ஸ்லாம் சரி பண்ணிட்டாச்சு. ஸோ இது பேசிக்கலி அந்த கட்டுறது வந்து இது மேலே உட்காந்துருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் திக்கான வெரைட்டி, டபுள் டபுள் ஷீட்டு போட்டு நீட்டாக பண்ணியிருக்கு. ஸோ இதை வந்து இதில் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பேசிக்கலி நான் ஆக்சுவலாக ஃபிக்ஸ் பண்ணியும் பண்ணலாம். அசம்பிள் பண்ணி வைக்கணும் அப்படின்னாக்கா ரிமூவபிளாக இருந்தால் ஈஸியாக இருக்கும்னாக்கா நீங்கள் அப்படியும் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு. முதல்ல பார்த்தது கிரவுண்ட் ஃப்ளோர், அப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோர். இப்போது இது செகண்ட் ஃப்ளோர். செகண்ட் ஃப்ளோருக்கு இந்த ஹாஃப் பண்ணால் போகிறோம். இதுக்கும் டைமென்ஷன் இருக்குது, மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இது அதே மாதிரி கார்ட்டனில் கட் பண்ணி மாஸ்கிங். அதுக்கு மேலே வந்து ரெண்டு சைடில் வந்து இந்த கார்னர் இந்த ரெக்டாங்குலர் ஆகிற போர்ஷனில் ஒரு ஒன் இன்ச் ஒன் இன்ச்சு கம்மி பண்ணிவிட்டு கட் பண்ணி அதையும் மாஸ்கிங் டேப்பை போட்டு ஒட்டியாச்சு. So basically we have prepared ground floor, first floor, second floor, third floor. இது வந்து ஃபவுண்டேஷன். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் இதை பெயிண்ட் பண்ணியாச்சு. இப்போது found floor to floor height பண்ணுறதுக்கு I am using this இது நூல் கண்டோடைய ஸ்பிண்டில் இருக்குது பாருங்கள். அது காட்டன் ஸ்பின்னு கரெக்டாக எல்லாம் ஈக்குவலான ஹைட் இருக்கும். உங்களுக்கு அழகாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் அது. ஸோ அதை யூஸ் பண்ணிட்டோம். இப்போ அதுக்கு முன்னாடி பெயிண்ட் பண்ணிட்டோம், இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக. இல்லைனா ஃபைனலாக பெயிண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டப்படணும், அது பண்ணிட்டோம். அதே மாதிரி மேலே கோபுரத்து மேலே வைக்கக்கூடியதுக்கு கூம்பு கூம்பாக பண்ணுறதுக்கு பேப்பரில் சுற்றி கட் பண்ணி ஃப்ளாஷ் பண்ணி பண்ணிட்டோம். இது வந்து கோபுரம் மூணாவது மாடிக்கு மேலே. ஸோ இது வந்து இது எல்லாமே மேட் ஆஃப் காட்டன் பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணியாச்சு. இப்போ installation erection one by one. So பாட்டமில் வச்சு இது இறால் இதை போட்டு ஒட்டி ஃபெவிகால் போட்டு ஒட்டிட்டு பெயிண்ட் பண்ணியாச்சு. இதை மாதிரி கர்ப்பகிரகம் மாதிரி பண்ணுற இடத்துல வந்து ஒரு சிலிண்ட்ரிக்கல் பீஸ் பண்ணி அது ஸ்ட்ரெயிட்டாக ஓப்பனிங் தெரிகிற மாதிரி அந்த வாசலை வண்டி கட் பண்ணிட்டோம். ஸோ that உங்களுக்கு ஃப்ரண்டேஜ்லேருந்து தெரியும். ஸோ நடுவில் வர மண்டபங்கள்லாம் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஓப்பனிங் வச்சு வச்சுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள், ஒரு செகண்ட் அண்ட் தேர்ட் ஃப்ளோரில் அது ரெக்டாங்கிளாக இருக்கும், பாக்ஸாக இருக்கும், க்ளோஸ்டு பாக்ஸாக இருக்கும். இது வந்து ஓப்பன் பாக்ஸு. ஸோ that என்ட்ரன்ஸ்லேருந்து பார்க்கும்போதே பெருமாள் தெரிகிற மாதிரி. எஸ், அங்கே ஃபைனலாக அங்கே பெருமாள் இருக்கும்போது தெரியறதுக்காக இந்த இது. ஸோ இதுக்கப்புறம் painted second floor, I mean first floor, first floor வச்சுட்டு சரியா கரெக்டாக வச்சுட்டு எஸ்.
இது அந்த பில்லர் இப்போ யூஸ் பண்ணதெல்லாம் சேம் மெட்டீரியல் சேம் ஹைட்டுனால உங்களுக்கு நீட்டாக உட்காந்துரும். இந்த அடுத்த ஃப்ளோருக்கு உண்டான இதை வந்து நம்ம க்ளோ கட்டெலாம் ஒன்றும் பண்ணல. அதில் ஏன்னா நான் ஒன்றும் வேறு ஒன்றும் இது சாமியெல்லாம் ஒன்றும் கிடையாது. டைரெக்டாக கோபுரத்துக்கு போக வேண்டியது தான். அடுத்த அடுத்த ஃப்ளோருக்கு பேஸ் கொடுக்குற மாதிரி தான் இது. ஸோ எல்லாத்துக்கும் வந்து உள்பக்கம்லாம் கொஞ்சம் பெயிண்ட்டை மாற்றி அடிச்சிருக்கு, லைட் கலராகவும் அவுட் சைடில் ப்ரௌன் கலரும் அடிச்சிருக்கு. ஸோ அது வந்து we just selected that colour suitably for the temple. Okay, இந்த மாதிரி கரெக்டாக. அதுக்கு அடுத்த ஃப்ளோருக்கு இந்த மாதிரி ரெக்டாங்கிள், அதுக்கு ஒரு ரவுண்டு, அதுக்கு டாப்பு ஃப்ளோர் வச்சாச்சா. இதுக்கப்புறம் அந்த கோபுரங்கள், இந்த அந்த கோபுரத்துக்கு முன்னாடி நான் இன்னொன்று சொல்லணும். இது இதுக்கு எல்லாம் மேட்சாக மெஷர்மெண்ட்டு. ஸோ இது வந்து ஒரு எட்டு பீஸ் எடுத்து கட் பண்ணி மெஷர்மெண்ட் ஆக்சுவலாக இருக்குது அது கூட. எனியோ இதுவாக இப்போ ஆக்டகனாக பண்ணி ஒரு மேலே ஒரு ஸ்மால் டூ பாயிண்ட் ஃபைவ், கீழே வந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி வச்சுட்டு ஆக்டகனாக பண்ணி லைட்டாக டேப்பர் கொடுக்குற மாதிரி பண்ணிவிட்டு பண்ணது. அது மாதிரி இந்த ரெக்டாங்கிள் பாக்ஸ்லாமும் எந்தெந்த போர்ஷனில் வைக்கிறோமோ அந்த ரெக்டாங்கிள் போர்ஷனில் அவுட்டர்லேருந்து ஒரு ஒரு டென் எம்எம் கம்மி பண்ணிட்டு அதில் படிப்படிப்படியாக ஒரு நாலு ஸ்கொயர், அஞ்சு ஸ்கொயர், அஞ்சு ரெக்டாங்கிள், நாலு ரெக்டாங்கிள் அந்த மாதிரி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி ஒன்று ஒன்றா மேலே மேலே வச்சு ஒட்டிட்டு எல்லாத்துக்கும் மாஸ்கிங் டேப் எல்லாம் கா carton and then masking tape basic, அதுக்கு மேலே colour painted and then fixed with Fevicol, so that when you keep it it looks like a good கோபுரம் பண்ணுற மாதிரி நல்லா நீட்டாக படிப்படியாக அழகாக தெரியும். அதுக்கு மேலே நம்ம அந்த பேப்பரில் பண்ணோம் இல்லை, பே ஆக்சுவலாக அது பேப்பரை சுருட்டிட்டு அதை அப்படியே ஃப்ளாட் பண்ணிவிட்டு அதை சர்க்கிளாக மாற்றிடுறது. அப்படியே கோ குழிச்சான்னா தரச்சக்கரம் பண்ண மாதிரி இருக்கும் பார்த்தா, லைட்டாக அதை கோபுரம் மாதிரி பண்ணிவிட்டு அதில் மேலே கோல்டன் பெயிண்ட் அடிச்சு விட்டா நீட்டாக சூப்பராகிடுது. இது வந்து இன்பிட்வீன் வந்து ஒரு ஆக்டகன் ஷேப்பில் பண்ண ஒரு பீஸு. எல்லாமே you take the outer dimension, அதுலேருந்து ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் கம்மி பண்ணி பண்ணுறது. ஸோ எங்கெங்கெல்லாம் அந்த மினிமம் டைமென்ஷன் வரைக்கும் டாப் வச்சுருக்கோமோ அதுக்கு மேலே இதை கோபுரத்தை இது வச்சிருது. தென் அது எல்லாம் ஃபைனலாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பெருமாளை அதில் எக்ஸ்ட்ரா அவங்க ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக பெருமாள் ஏழை பண்ணி எங்கள்கிட்ட நல்லா அழகாக சூட்டபுளான ஒரு கிருஷ்ணர் விக்கிரகம் இருந்தது. அழகாக ராமர் டெம்பிள் மாடலில் கிருஷ்ணர் கோயில் கட்டின மாதிரி ஆகிப்போச்சு சூப்பராக. அதுக்கு மேலே பல்பு ஒன்று போட்டுட்டு அதுக்கு ஒரு எல்இடி லைட் வச்சு டியூப் இது போட்டு அதுக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பேட்ரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ that அதை நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டா சுவிட்சு போட்டு வெளியில் கூட ஆன் பண்ணலாம். பட் இது ஆப்ஷனலாக அப்பப்போ ஆன் பண்ணிக்கிறதுனால அண்ட் நான் ஃபிக்ஸ் பண்ணல. இதை டோட்டலாக ஃபிக்ஸ் பண்ணி உள்ளே வச்சா அது கஷ்டமாக இருக்கும் கார்ட்டன்லங்கிறதுக்காக அப்படியே அசம்பிள் பண்ணி வச்சுருக்கு. ஸோ எடுத்து எப்போ வேணால் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். அந்த பேட்ரி கனெக்ஷனை ஆன் பண்ணால் பேட்ரி லைட் எரியும் உள்ள அழகாக. ஸோ மேலே வந்து ஃப்ளாக்கு பதிலாக சங்கு, கிருஷ்ணர் டெம்பிளுங்கிறதுனால சங்கு வச்சுருக்கு. அவ்வளோதான். ஸோ இதான் ஃபினிஷ்டு மாடல். ஃப்ரண்ட்லேயே நல்ல சூப்பராக அமக்கலமான வியூ இருக்கும். அப்புறம் லைட்டு போட்டிருக்கு. அந்த டெக்கரேஷனுக்கு நான் இந்த இது வால்பேப்பரில் கலர் வச்சு ஒட்டினது, கீழே உள்ள லைட்டு போட்டு தெரியுது பாருங்கள். சூப்பராக என்ன மாதிரி வியூ, அமக்கலமான வியூ. எல்லா இடத்துலையும் எலக்ட்ரிக்கல் அக அகலை வச்சு பண்ணிவிட்டு அந்த கார்னர்ஸ்லாம் வந்து கோல்டன் ரிப்பன், அந்த டெக்கரேட்டிங் ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி பண்ணுறதுக்காக வைக்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டு அதை அழகாக ஆல் சைட்ஸ் எங்கெங்கெல்லாம் கார்னர்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் நீட்டாக ஒட்டிட்டேன். It gives a very grand look. And அந்த வால்பேப்பர், க்ரீன் வால்பேப்பர்லாம் மாவிலை கட்டி விட்ற மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி அழகாக ஒட்டி விட்டாச்சு எல்லா இடத்துலையும். It looks very grand now. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி தானே சூப்பராக. Thank you.